என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடச்சி வாழ்க்கையில் சந்தோஷத்தை அப்பா தரணும்னு சொல்லி நான் தொடர்ந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தொடர்ந்து பிரார்த்தனை நடைபெறும். மாலை நேரத்தில் ஈவினிங்கில் லைவில் பார்க்கலாம். டெய்லி ஈவினிங் நம்ம லைவ் போடுவோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க சாய்ராம். அதே போல் வருகின்ற ஜூலை 21 குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நம்மளுடைய ஆலயத்தில் ஸ்ரீ சத்யநாராயண பூஜை ஒன்று சிறப்பாக வச்சிருக்கிறோம். அனைவரும் கலந்து கொண்டு பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மாலை 5 மணிக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். 5 மணிலேருந்து 2 மணி நேரம் நடக்கும். அதேமாதிரி 22ஆம் தேதி நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் வர எல்லா குழந்தைகளுக்கும் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சியாக வச்சு அன்றைக்கி சிறப்பான பூஜை ஏற்பாடு இருக்குது. அதுலேயும் உங்கள் குழந்தைகளோடு நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, கவலை. கவலை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. உண்மையிலேயே சொல்கிறேன், கவலை இல்லாத மனிதன் யாருமே இல்லை. ரெண்டே ரெண்டு பேர் தான் கவலை இல்லாமல் இருப்பாங்க. ஒன்று பைத்தியக்காரன், இன்னொன்று செத்து போனோம் செத்து போயிருக்கிறாங்களா அவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. அதேமாரி பைத்தியமாக இருக்கிறவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. இந்த ரெண்டு பேர் மாதிரி நாம் இருந்துட்டால் சந்தோஷம். ஒன்று செத்து போயிருக்கணும், இல்லை நம்ம பைத்தியமாக இருக்கணும், கவலைகளே இருக்காது. ஆனால் நாம் அதுக்கு ஒத்துப்போமா? கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டோம். இதே ஒரு சந்தேகம், கவலை இல்லாமல் நான் இருக்கணும், என்ன பண்ணுறது? கவலையே இருக்கக்கூடாது, நாம் என்ன பண்ணுறது? கவலை பொதுவாக எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா சார்? பொதுவாகவே கவலை ஒரு மனிதனுக்கு ஏன் வருது? ஒரு சின்ன கதை சொல்லலாம், அதுக்கப்புறமா கவலை ஏன் வருதுன்னு நம்ம விசாரிக்கலாம். ஒரு பெரிய மகான் இருப்பார். அந்த மகான் கிட்ட இதே மாதிரி ஒரு ஏழை விவசாயி வந்து கேட்பார், ஐயா எனக்கு மனசெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஏதாவது கவலை இருந்துக்கினே இருக்குது, நான் என்ன தான் பண்ணுறது? இந்த கவலையிலேருந்து நான் வெளியே வருவதற்கு என்ன பண்ணணும்? கவலை துக்கம் இதிலேருந்து நான் வெளியே வரணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேட்டவொடனே முனிவர் சொல்லார், இங்கே வாடான்னு கூப்பிடுவார். கூப்பிட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து கையில் கொடுப்பார். சொம்பு தண்ணி கையில் கொடுத்துட்டு இது எவ்வளோ வெயிட் இருக்குதுன்னு பாருன்னாரு. அது வெயிட்டு பார்த்தா, ஐயா இது என்ன வெயிட்டுன்னா ஒரு 100 கிராம் இல்லை 200 கிராம் தான் இருக்கும். 100 கிராம் 200 கிராம் இருக்குமா? சரி, இதுக்கு நான் ஒரு சின்ன வேலை சொல்கிறேன். இந்த வெயிட்டை நீ எவ்வளோ நேரத்துக்கு கையில் வச்சுப்ப? இது என்னய்யா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், நான் கையில் எவ்வளோ நாள் வச்சுருப்பேன். அப்படியா? கையை நீட்டுன்னு. கையை இப்படி நீட்ட வைப்பார், சொம்பு எடுத்து மேலே வச்சுருவார். கை நீட்டிட்டு சொம்பு எடுத்து அந்த தண்ணியை வச்சுருவார்.
நீ எவ்வளோ நேரம் இதை தாங்குறேன்னு பார்க்குறேன்ட்டு அவர் கிளம்பி போயிடுவார். இவன் உக்காந்துருப்பான். ஒரு மணி நேரம் கை நீட்டின்னு இருக்கும்போது, முதல்ல இருக்கும்போது வெயிட்டு தெரியாது. ஒரு மணி நேரம் ஆனோன்னா கை வலிக்க ஆரம்பிக்கும். ஒரு 2 மணி நேரம் ஆனோன்னா கை ரொம்ப வலிக்கும். சாமியார் வருவார் வருவாரான்னு பார்ப்பான். அவர் வரா மாதிரியே இல்லை. அவர் காலையில் கிளம்பி போயிடுவார். இவன் வச்சுக்கினே இருப்பான், கை உதற ஆரம்பிக்கும். 5 மணி நேரம் ஆகினா கை உதற ஆரம்பிக்கும். 6 மணி நேரம் கை வலிக்க ஆரம்பிச்சிடும். சாமியார் வருவாரா வருவான் வரவே மாட்டான். இவனுக்கு கோவம் வந்துடும். எடுத்து ஓர வச்சுட்டு கம்முன்னு உக்காந்துப்பான். அந்த சாமியார் வருவார், வந்து கேட்பார், என்னடா கையில் வச்சிருந்து எங்கடா சொம்பு எடுத்து கீழே வச்சு? ஐயா நீங்கள் என்ன நீங்கள் கையில் வச்சுட்டு போயிட்டீங்க, எவ்வளோ நேரம் தான் அதை கையில் நான் தாங்கி வச்சுருக்கிறது, என்னால் முடியல, எடுத்து நான் கீழே வச்சேன். நான் 5 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே என் கை வலிக்க ஆரம்பிச்சிச்சின்னு. உடனே அவர் சொல்லுவார், நீ தானடா சொன்ன அந்த சொம்புன்னா ஒரு வெயிட்டா, அதெல்லாம் ஒரு வெயிட்டா, அது எவ்வளோ நேரம் தாங்கும் நீ தானே சொன்ன. ஐயா அது வெயிட்டு இல்லை தான், இருந்தாலும் அது கையில் ரொம்ப நேரம் வச்சுருந்தா வலிக்குது ஐயான்னுவான். அப்போ தான் அந்த முனிவர் சொல்லுவார், டேய் கவலை என்பது இதுதான், அது சின்ன கவலை, எவ்வளோ பெரிய கவலை வந்தாலும் அது ஒரே விஷயம், நம்ம மனசை கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஆனால் அதை நீ தூக்கி மனசுக்குள்ளே வச்சிடுற பார், அந்த பிரச்சனையை நீ மனசுக்குள்ளே வச்சுக்கிறல்ல, வெளியே விடாமல், அது இருக்க இருக்க கவலை பெருசாகுது. நீ தேவையில்லாத சிந்தனைகளுக்கு உள்ளே வச்சு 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 அது உன்னை பெரிய பூதாகரமாக மாறிடுது. இப்போ சொம்பு எடுத்து கீழே வச்சேன்னா கையில் இருக்கிற கை வலி போயிடுச்சுல, அது மாதிரி கவலையை தூக்கி இறைவன் மேலே வச்சிரு. உனக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அவர் பாதத்தில் வச்சிரு. நீ கவலைப்படுவதால் எந்த விஷயமும் நடக்க போகிறதில்ல. நீ கவலைப்பட்டு வீட்டில் உட்காந்து அழுதுகினே இருந்தால் உன் கவலை போயிடுமா? போகாது. முதல்ல அந்த கவலையை தூக்கி இறைவன் பாதத்தில் வைத்து விடு. நீ என்ன பண்ணுவ, இறைவன் பாதத்தில் வைக்க மாட்ட, வச்சுட்டு திருப்பி எடுத்து மனசில் வச்சுன்னு வந்துடுவ. அந்த கவலையே நினச்சி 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 நினச்சின்னு இருப்ப. நீ இனி உன் கவலைகளை இறைவன் பார்த்துக்கொள்வார், இல்லை அது இயற்கை பார்த்துக்கொள்ளும், இல்லை உனக்கு பிடிச்ச தெய்வங்கள் பார்த்துக்கொள்ளும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக கடவுள் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் உன் பணிகளை செய்து கொண்டே இருந்தால் அந்த கவலை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலகி போயிடும். அந்த கவலை தீர்வதற்கான ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். உண்மை அதுதான் சாய்ராம். நாம் கூட அவனை மாதிரி தான் கவலைகளை தூக்கி மனசில் வச்சுப்போம், அதை நினச்சிக்கினே இருப்போம், அதை திங்க் பண்ணுவோம். பற்றற்ற வாழ்க்கை. பொதுவாக கவலைகளுக்கு ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொல்லுவாங்களே, அது உண்மை. அது ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையே நம் கவலைகளுக்கு காரணம். நம்ம ஆசை தான் நம்ம கவலைகளை கொண்டு போய் சேருது.
ஒரு 50 வயசு ஆகிடுச்சின்னு வச்சுங்களேன், நம்ம இந்த கவலைகள்லேருந்து வெளியே வர பார்க்கணும். ஏன்னா 50 வயசுக்கு அப்புறமா நீங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படும். உங்கள் யாரை பற்றி கவலைப்படுவீங்க? பையனை பற்றி கவலைப்படுவீங்க, பொண்ணை பற்றி கவலைப்படுவீங்க, புருஷனை பற்றி கவலைப்படுவீங்க, இல்லை பொண்டாட்டியை பற்றி கவலைப்படுவீங்க, இல்லை வேலையை பற்றி கவலைப்படுவீங்க, வீடை பற்றி கவலைப்படுவீங்க. இப்படி கவலைப்பட்டு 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 பாதிக்கப்பட போகுது. அந்த பிரச்சனை தீராது. ஆனால் பாதிக்கப்பட போகுது உங்களுடைய உள்ளமும் உங்களுடைய மனமும் உங்களுடைய உடலும் பாதிக்கப்படும். எவ்வளோ பெரிய பெத்த பையனாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நம் உடல்நலம் பாதிக்கப்பட்டால் நாம தான் அந்த வலி வேதனையை நாம தான் அனுபவிக்கணும். அவங்க பார்க்க தான் முடியும், அவங்க யாரும் அனுபவிக்க முடியாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். அவங்க அந்த வேதனையை பார்ப்பாங்க, உதவி செய்வாங்க. ஆனால் அந்த வலி வேதனையை யார் அனுபவிக்கிறது? அந்த கவலைப்பட்டு நாம் வலி வேதனை நாம தான் வாங்கிக்கணும்ல, அவங்க தான் அனுபவிக்கணும். எனவே 50 வயசுக்கு மேலே கவலைகளை தூர போடுங்க. மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான். பிள்ளைகளை பெற்றுட்டீங்க, அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சிட்டிங்களா, அவங்க பேரன் பேத்தி எடுக்கிற வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவங்கள ஒரு நல்ல வேலை தேடிப்பாங்க. அவங்க இந்த இன்றைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் மாறி அவர்கள் வேலையை தேடுவாங்க, இல்லை அவங்க வசதி வாய்ப்புகளை உருவாக்கிப்பாங்க. நீங்கள் அவங்கள ஆளாக்க வேண்டியது நல்ல மனிதனாக ஆக்கணும். கெட்டு போகாமல் ஒரு நல்ல மனிதனாக உருவாக்கி விட்டால் போதும். நல்ல படிப்போ நல்ல சிந்தனையை செஞ்சு கொடுத்துருங்க. அதை நீங்கள் பெருசாக்கிலாம் தர முடியாது, சின்ன வயசுலேயே அதை கொடுத்துருக்கணும். குழந்தைங்களை கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறது, அவங்களுக்கு இறை பக்தியை கொடுக்கறது, நற்சிந்தனையான கதைகளை படிக்க வைக்கிறது, இப்படி ஏதாவது அவங்க சின்ன வயசுலேருந்தே கொடுத்துருந்தீங்கன்னா 50 வயசில் நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கும் மூளை இருக்குது, அவங்களுக்கும் சிந்திக்கக்கூடிய திறன் இருக்குது. உங்களை மாதிரி சிந்திக்க மாட்டாங்க. அவங்க இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சிந்திப்பாங்க, நீங்கள் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சிந்திப்பீங்க. எனவே உங்கள் கவலைகளை நீங்கள் மனதில் சுமக்கக்கூடாது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், உங்களை பற்றி மட்டுமே கவலைப்பட வேண்டும். உங்களுக்கு 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சா, கோயில் போங்க, நிம்மதியாக இருங்க, கடவுள் பார்த்துப்பார். நம்ம கடவுள் நமக்காக எல்லாத்தையும் செய்வார். அவர் மேலே பாரத்தை போடுங்க, சந்தோஷமாக இருங்க, இருக்கிறதை பகிர்ந்து கொடுங்கள். இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் கொடுக்க உதவி செய்யுங்க. என்கிட்ட பணம் இல்லை, கொடுக்குற எண்ணெய் இல்லைன்னா குடும்பத்தில் போய் நிம்மதியாக பாருங்கள். கடவுளோட இறை நாமத்தை சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க, வாரம் ஒரு கோயிலுக்கு போங்க, மன நிம்மதியோடு போங்க, கவலையோடு போக வேண்டாம். ஏன்னா இறைவன் நமக்கு மேலே இருக்கிறார், அவர் எல்லாத்தையும் நம்மளை பார்த்துக்கொள்வார் என்ற இறை சிந்தனையோடு போங்க. கவலைகளை எப்போதுமே ஆலயத்துக்கு போனீங்கன்னா ஆலயத்தில் வச்சுட்டு வெளியே வரும்போது சுத்தமாக வரணும். அந்த கவலைகளை சேர்த்து கொண்டு வரக்கூடாது. இது 50 வயசுக்கு மேலே எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய உண்மை. நாம் 60 வயசானாலும் கவலைப்படுவோம், 70 வயசானாலும் என் பேரனுக்கு காலேஜ் சீட், ஸ்கூல் சீட்டு கிடைக்கல, இப்படி கவலைப்படுறது நிறைய பேர் இருக்கிறீங்க. என் பேரனுக்கு அந்த ஸ்கூலில் படித்தா நல்லாயிருக்கும், நீங்களாம் அந்த ஸ்கூலில் படித்தா இந்த அளவுக்கு வந்தீங்க. இல்லை இல்லை, ஏன் தேவையில்லாத கவலை? உங்கள் பேரன் வாழ்க்கையை அவங்க பையன் பார்த்துப்பான், அவங்க உங்களுடைய பையன் பார்த்துப்பான், அவங்க அப்பா பார்த்துப்பார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
எதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு வயசாகிடுச்சு. இறைவன் நாமத்தை, ஏன்னா நான் இறைவன்கிட்ட போகிறதுக்கான நேரம் நெருங்கிக்கின்னு இருக்குது. நாம் இறைவன் நாமத்தை மட்டுமே சொல்லலாம். நாம் இன்னும் எவ்வளோ காலம்லாம் வாழ்வோம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்ம மன அமைதியோடும் சந்தோஷமாக வாழணும். இந்த சிந்தனைக்கு நீங்கள் வரணும் சாய்ராம். முதல்ல எல்லாத்தையும் நானே எல்லா கவலைகளும் போட்டு குப்பை மாதிரி மனசை குப்பை மாதிரி வச்சு கொண்டு இருந்து உடல் முட்டி வலி, இடுப்பு வலி, தலைவலி, நெஞ்சு வலி, எல்லா வலியும் வரும். காரணம் உங்கள் மனசில் இருக்கிற தேவையில்லாத குப்பையான அழுக்குகளான அந்த கவலைகள். கவலைகளை தூக்கி எறியுங்கள். கவலை கண்டிப்பாக எல்லா மனிதனுக்கும் வரும். அதுலேருந்து நிவாரணத்தை கடவுள் கொடுப்பார். உங்கள் உடம்பிற்காக மட்டுமே கவலைப்படுங்கள். அது கூட கவலைப்பட வேண்டாம். கடவுள் நம்மளை காப்பாற்ற நம்பிக்கை தான். அந்த கவலையே நமக்கு தேவையில்லை. இல்லை நான் போய் சேர போகிறேன் போடா அப்படின்ட்டு தைரியமாக இருங்களேன். யமன் கூட நம்மக்கிட்ட நெருங்க மாட்டான். யம தர்மம் கூட நம்மக்கிட்ட நெருங்க மாட்டான். எனவே கவலைகளை தூர எறியுங்கள். இறைவனை நாடுங்கள். இறைவன் மிக பெரியவன் என்று நம்புங்கள். இறைவனால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்று முழுமையாக நம்புங்கள். உங்கள் மனம் சந்தோஷத்தில் இருக்கும். எந்த கவலையும் துக்கமும் உங்களை அண்டாமல் பாதுகாக்கும். இதுதான் நமக்கு கடவுள் சொல்லியிருக்கிறார். நான் இருக்கிறேன், அகில உலகத்தையும் படைத்த எனக்கு தெரியாதா உன் வாழ்க்கையை காப்பாற்ற. எனவே கவலையை தூர எறியுங்கள். அதை கையில் கொண்டு சுமக்க வேண்டாம். சின்ன கவலையாக இருந்தாலும் அது பெரிய பிரச்சனையை கொண்டு சேரும் என்பதை உணர்ந்து கொண்டு பற்றற்ற வாழ்க்கைக்கு முயற்சி செய்யுங்கள். 50 வயசுக்கு மேலே இருந்தால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்காக வாழ ஆரம்பியுங்கள். அதுதான் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரும். மற்றவர்களை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். இறை நாமத்தை தினமும் சொல்லிக்கொண்டே இருங்கள். பாபாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நானும் தொடர்ந்து உங்களுக்காக.